வணக்கம் தமிழா. கதை ஒன்று சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா நல்லது செய்யறத பார்த்துட்டு அவருக்கு வந்து கடவுளால் அனுப்பப்பட்ட பூதம் ஒன்று வருது. இந்த பூதத்தோடைய பிளஸ்ஸும் மைனஸும் என்னன்னு கேட்டா, இந்த பூதத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஏதாவது நம்ம வேலை விடலைன்னா அந்த பூதம் நம்மளை அடிச்சு கொன்னுடும். அதனால அந்த ராஜா இந்த உலகத்துல இருக்க எல்லா வேலையும் எந்த வேலை விட்டாலும் சரியில்லை, அந்த வேலையை உடனுக்குடன் செஞ்சு முடிச்சிடுது அந்த பூதம். என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய முனிவர்கிட்டலாம் அந்த ராஜா போறாரு. நான் எந்த வேலை விட்டாலும் அந்த வேலையை இந்த பூதம் வந்து சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடுது. என்ன அப்படி அந்த பூதத்துக்கு நான் வேலை விடலைன்னா அந்த பூதம் என்னை கொன்னுடுன்னு வேற கடவுள் சொல்லிட்டாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி அந்த சித்தர்கள் போகும்போது அந்த சித்தர்களும் என்ன சொல்றாங்கன்னா, சரி கடைசியா ஒண்ணு நாய் வால் இருக்கு பாத்தீங்களா, அதை நிமித்த முடிய நிமித்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு சித்தர்கள்லாம் சொல்றாங்க. இவரும் போயிட்டு நாய் வாழை நிமித்துற வேலை பாரு பூதம் அப்படின்னு சொன்னா அந்த நாய் வாழையும் அந்த பூதம் வந்து நிமித்திடுச்சு. என்னடா இது, எந்த வேலை விட்டாலும் இந்த பூதம் சர்வ சாதாரணமா செஞ்சு முடிச்சிடுதே, எந்த வேலை தான் விடுறதுன்னு சொல்லிட்டு வரும்பொழுது ஒரு அறிஞர் ஒருத்தர் சொன்னாரு. என்ன சொன்னார்னா, இந்தியாவுல மொத்தம் எத்தனை கட்சிகள் இருக்குது, அந்த கட்சிகள்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ மொத்தமா எண்ணி எடுத்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த ராஜா அந்த பூதத்துக்கு உத்தரவிடுறாரு. உத்தரவு விட்ட உடனே அந்த பூதம் என்ன பண்ணுது, நேரா திமுக கோபாலபுரத்துக்கு போகுது. அங்க போன உடனே அங்க பார்த்தா எல்லாம் ஒரே கலர் வேட்டி கட்டி பயங்கரமா இருக்காங்க, திமுக காரங்களா இருக்காங்க. அங்க பார்த்தா பல கட்சி தலைவர் இருக்காங்க. சரி இங்கதான் முடிஞ்சிருச்சு, அடுத்தது அதிமுக எடப்பாடி கிட்ட போலான்னு பார்த்தா அங்க போயிட்டு பார்த்தா அங்க இருந்தவன் திருப்பி இங்க வேட்டி மாத்திட்டு இங்கேயும் இருக்கிறான். எப்படி அங்க இருந்த கட்சிக்காரன் இங்கேயும் உடனே வேட்டி மாத்திட்டு இருக்கான். இந்த பூதம் கண்டிஷன் ஆச்சு, என்னடா இப்பதான் நம்ம திமுக திமுக வீட்டுல பார்த்த இவன் சேம் இவன் இங்கேயும் இருக்கான, நம்ம எப்படி கவுண்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிருக்காங்க, பாஜக வீட்டுக்கு. அங்க இருக்கும் பார்த்தா திமுகலையும் அதிமுகலையும் பாஜக இருக்கான். ஐயோ என்னடா அது பாஜக இருக்கானே, சரி பாஜக இருந்து காங்கிரஸ் போனா அங்க இருக்கவன் இங்க இருக்கான்னு சொல்லிட்டு பூதமே கன்ஃபியூஷன் ஆகி ராஜா கிட்ட வந்து சொல்லிடுச்சான், ஐயா என்னை மன்னிச்சிரு, நான் எந்த வேலை விட்டாலும் செய்யறேன், ஆனா தயவு செஞ்சு என்னை இந்த வேலை மட்டும் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் வந்து சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு ராஜா கிட்ட போயிடுச்சான். இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, இங்க இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த மாதிரி தான் மாறி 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 கூட்டணி வச்சு இன்னைக்கு மனு தாக்கல் பண்ற கடைசி நாள் மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. அவங்கவுங்க கட்சியை வந்து இவங்க தான் நம்ம கொள்கை அப்படின்னு ஏத்து கூட்டணி தர்மத்துக்காக போய் எல்லாம் நாமினேஷன் பண்ணி எலெக்ஷன்ல போட்டியிடுறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இங்க நான் எந்த கட்சிகளை சொல்றேன்னு உங்களுக்கு தெளிவா தரும் தெரியும், யார் யாரெல்லாம் மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்க, யார் யாரெல்லாம் தன் மகனுக்காகவும் தன்னுடைய கொள்கைக்காகவும் மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்கன்னு சொல்லி மக்களாகிய உங்களுக்கு தெரியும். இதுல முக்கியமா நான் ஒரு மூணு விஷயத்தை பத்தி பேசலாம் இருக்கேன். என்னன்னா, பொய் சொல்லியே ஆட்சிக்கு வந்த திமுக, இவர் வேற சொல்றாரு கள்ள தொடர்பான், யாருக்கும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள தொடர்பான். எனக்கு தெரிஞ்சு பிஜேபிக்கும் நம்ம திமுகவுக்கு தான் கள்ள தொடர்பு மாதிரி இது. ஏன் கேட்டா இவங்க ரெண்டு பேர் தான் ஆள்றாங்க, பாவம் ஆளவே இல்லை அவங்க. மூணு நா மூணு வருஷமா திமுக தான் ஆட்சி இருக்குது. ஆனா குற்றம் சொல்வது வந்து அதிமுகவை குற்றம் சொல்றாங்க. சரி இருக்கட்டும். இவரு யாரு, நம்ம சென்ட்ரல் ஐயா அவர்கள் என்ன தெரியுமா பண்றாரு, என் கூட நீ கூட்டணிக்கு வரல, உன் வீட்டுல நான் ரைடு விடுறான்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா வீட்லயும் ரைடு விட்டுட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே ஃபர்ஸ்ட் திமுக பாஜக ரைடு அப்படியே லைனா வரலான்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் திமுக இந்த தேர்தல் அறிக்கை படிச்ச உடனே ஐநூறு ரூபாய் சிலிண்டருக்கு மானியம், நீட்டு தேர்வை ஒழிக்க போறேன், எய்ம்ஸ் மருத்துவமனை எதுக்கு பண்ணுவேன், திருப்பி செங்கல்ல தூக்கிட்டாரு. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தான்னு வடிவேல் சொல்றாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா அப்படி வந்து தோணுது. ஏன்னு கேட்டா திருப்பி இந்த பொய்யை வந்து இந்த திமுக ஆட்சி வந்து கூற ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் அந்த ஆட்சியில சொன்னாங்க பாத்தியா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னெல்லாம் சொன்னாங்களே, நான் மீ நீட்டை ஒழிச்சிருவேன், மதுவை ஒழிச்சிருவேன், எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கான எல்லா தேர்வையும் பார்த்துருவேன், இந்தியா வல்லரசு ஆகிறதுக்காக தமிழ்நாடு அரசு பயங்கரமா பாடுபடும், இதெல்லாம் சொல்லி திருப்பி மக்களிடம் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து திமுக ஆட்சி வருவதற்கான எல்லா வழிமுறைகளையும் எல்லாத்தையும் ஆரம்பிச்சு விட்டுது. இதுல வேற இவங்ககிட்ட என்ன சொல்றது, பயங்கரமான என்ன சொல்றது பயங்கரமான மீடியா பவரும் அந்த பவரும் இந்த பவரும் வச்சு மக்களை ஏமாத்துறதுக்கு திமுக அரசு முடிவு பண்ணி திருப்பியும் செத்து போன அனிதாவை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, ஒத்த செங்கல்ல தூக்கி காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டா ஓட்டு கேட்டு மக்கள் கிட்ட போகணும்ல, சமூக நீதி பேசணும்ல, அது பேசி பேசி மக்களை முட்டாளாக்கி அவங்க கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறதுக்கான நேரம் வந்து விட்டது. அதனால் திமுக அரசு வந்து தன்னுடைய ஓட் பேங்கை அதிகரிக்க பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டது. அடுத்தது நம்ம பாஜக. இருக்கிறதுல ரொம்ப கிரிமினலான பார்ட்டி எதுன்னு கேட்டா பாஜக. தான் அதிகாரத்தில் உட்காருவதற்காக என்ன வேணாலும் அசால்ட்டா செய்யும். நீ என் கூட்டணி வைக்கல, உன் வீட்டுக்கு ஐடி இடி ரைடு அனுப்புறேன்னு சொல்லிட்டு எல்லா வீட்டுக்கும் அனுப்புன்னு சொல்லிட்டு இதுக்காக பயந்துகிட்டே பாஜகல சில கட்சிகள் வந்து கூட்டணி வச்சிருக்கு. ஆனா இந்த இடத்துல ஒரு இடத்துல மட்டும் இல்ல, நான் உண்மையாலுமே சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாராட்டி ஆகணும். எந்த ஈட்டி ரைடுக்கும் பயப்படாம உங்ககிட்ட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு இந்த இடத்துக்கிட்டையாவது அவர் சொன்னாரே, இந்த இதுலயாவது இல்ல, ரொம்ப மோடி எவ்வளவு ஃப்ரெஷர் கொடுத்து கூட அவர் அந்த கூட்டணிக்கு போகல. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு இடத்துல பார்க்கும்போது நல்லதா இருக்கு. ஆனா உள்நோக்கம் இப்படி இருக்குமோ, இப்ப பழனிசாமி அவர்களே நீங்க தனியா நின்று எம்பி அவர்களை ஜெயிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்களை நான் வந்து காசு கொடுத்து வாங்கிக்கிறேன், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்க கூட இருந்தா உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது, நான் தனியா மாம்பழத்தை கூட்டு போயிட்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு வாங்குறேன், ஆனா நீங்க தனியா நின்று ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை விலை கொடுத்து வாங்கிக்கிறேன், எப்படி சொல்லியிருக்காரா மோடி? இல்ல ஒருவேளை பாஜக அரசை எதிர்த்து இதுக்கு மேல இந்த ஆட்சி வந்து கவிழ்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல எண்ணத்தோட அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனித்து நில்றாரா என்னன்னு தெரியல. ஆனா எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல வெளிப்படைத்தன்மை வந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, அவர் வந்து கூட்டணி வைக்கல, அது வரைக்கும் சந்தோஷம். உம் அப்படி சொன்னா கூட எடப்பாடி அவர் பழனிசாமி அவர்கள் சொன்னா கூட அதிகமாக அவர் பாஜகவை விமர்சனம் செய்யவில்லை என்பது இது குறிப்பிடத்தக்கது.
விமர்சனம் செஞ்ச விஜயபாஸ்கர் வீட்டில் ரைடு, வேலுமணி வீட்டில் ரைடு, இந்த மாதிரி இந்த எலெக்ஷன் வரப்போகுதுன்னு நல்லா தெளிவாக தெரியும். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஆரம்பிக்க போது நல்லா தெரியும். இருந்தாலும் ஈடி அவர்கள் இந்த இடத்துக்கிட்ட இப்போ ஒரு எலெக்ஷனுக்காக போகிறோம், தன் பேரை கெடுப்பதற்கென்றே, அதாவது வேட்பாளர்கள் பேரை அந்த கட்சியின் பேரை கெடுப்பதற்காகவே இந்த டைம்ல ஈடி ரைடு அனுப்புறது யார்? விஜயபாஸ்கர், வேலுமணி, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், இது மட்டும் இல்லாம ஆ ராசா அவர்கள், இவங்கள மாதிரி எல்லா வீட்லயும் ரைடு அனுப்புறது. இதுல தப்பிச்ச ஒரு ஆள் இருக்காங்க, யார் சொல்லு? மாம்பழம் மா மாம்பழம். அவர் வந்து தப்பிச்சிட்டார். அவர் சொல்றாரு, உண்மையை ஒத்துக்கினார், ஐயா என்னை நேரா மன்னிச்சிடுங்க, நான் உன் கூட இருக்கேன், அதனால ஈட்டி ரைடு தாங்குற அளவுக்கு நம்மகிட்ட சக்தி இல்லை, நம்மள பேர் நிறையா முட்டாள்களை நான் வேற வச்சிருக்கேன், அவங்களை எப்படியா ஏமாத்தி சாதி பேரை சொல்லி அதை பேரை இந்த பேரை சொல்லி நான் எப்படியாவது உங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்துட்றேன், நீ எங்க கூட கூட்டணி வைங்கன்னு போயிட்டு நைட்டாட நைட்டா சரண் அடைஞ்சு இருக்காரு. அவரை விட்டுட்டாங்க. யாரெல்லாம் கொஞ்சமா எதிர்த்து நிற்கிறாங்களோ அவங்களெல்லாம் பாஜக வச்சு ஈட்டின்ற பேர்ல ரைடுன்ற பேர்ல வச்சு செய்து சிஎம் இது நாடாளுமன்ற இந்த தேர்தலுக்காக எத்தனை தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இப்ப ஆறு ஏழு தடவை மட்டும் வந்துட்டார். இந்த மூணு நாலு மாசத்துலயே ஆறு ஏழு தடவை வந்த நீங்க வெள்ளத்தால நாங்க பாதிக்கப்பட்ட போதும், தூத்துக்குடி மக்கள் திருச்செந்தூர் மக்கள் எவ்வளவு வெள்ளத்தால பாதிக்கப்படும் போதும், நாங்க நிதி கேட்கும் போதும் எந்த ஒரு விஷயத்துக்குமே நீங்க வந்து பதிலும் சொல்லலை, இது வரைக்கும் நிதியும் கொடுக்கல. ம் அப்படி இருக்க உங்களுக்கு நாங்க எப்படி வந்து ஓட்டு போடுவோம் நீங்க நினைச்சிட்டு நீங்க வந்து ஓட்டு வேற கேட்குறீங்க. இதுல வேற பயங்கரமான கமெண்ட்ல எல்லாமே பயங்கரமா வருது. யாருக்கு? பிஜேபி அவர்களுக்கு கோவை தொகுதியில் எப்படியாவது வெற்றும். நீங்க தமிழகத்தில் மட்டும் தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும் கூட தமிழ்நாட்டில மட்டும் பிஜேபி வராது. பாமக வந்தாலும் வரும், எது பாமக வந்தாலும் வருமே தவிர ஒரு பொழுதும் பிஜேபி ஒரு சீட்டு கூட உங்களால வெல்ல முடியாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பாஜக தமிழ்நாட்டில் வர முடியாது. இதைதான் ஆனா திமுக இதை வச்சுதான் அரசியல் பண்ணுது. பாஜக காரன் உள்ள வந்துருவான் உள்ள வந்துருவான்னு சொல்லியே ஆட்சியை பிடித்து நிலைத்து கொண்டிருக்கிறது திமுக. கொடுத்த வாக்குறுதிகளை எதுவும் நிறைவேற்றாமல் அதிமுக அவர் தமிழ்நாட்டை வந்து ஏமாத்திட்டு இருக்கு. பாஜகவும் அந்த வேலை தான் செய்து கொண்டிருக்கு. அதனால என் அருமை மக்களே, நீங்கள் ஓட்டு போடுவதற்கு முன்னாக யோசித்து பாருங்கள், யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடணும் என்பதை நிதானமாக. நீங்க என்னைக்கெல்லாம் காசு வாங்கிட்டு ஓட்டு போறீங்களோ அன்னைக்கெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் நம்மளை ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஏமாந்து கொண்டு தான் இருக்கணும் என்பதை நீங்க மனசுல தெளிவா வச்சுங்க. காசுக்காக ஓட்டை தயவு செஞ்சு விற்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க ஒரே ஆதாரம் ஓட்டு தான். கடைசியா நம்மளை நம்பி இவங்க வராங்கன்னா அதற்கு காரணம் ஓட்டு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இவங்க நம்மளை தேடி வராங்கன்னா அந்த காரணம் ஓட்டு. அந்த ஒரு ஓட்டை ரெண்டாயிரத்துக்கும் ஐயாயிரத்துக்கும் மூணாயிரத்துக்கும் இந்த மாதிரி வித்துட்டீங்கன்னா நாளைக்கு நம்ம தான் நடு ரோட்ல நிக்கணும். ஒரு மூட்டை அரிசி ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். வித்தை கம்மியாக வித்த எல்லாமே விலைவாசி ஏற்றம் அதிகமாக ஆயிடுச்சு. உன்கிட்ட காசு கொடுத்துட்டு அவன் போய் அங்க சும்மா இருப்பான்னு நினைக்காத. அவன் கொடுத்த காசை கொள்ளையடிக்கிறதுக்காக திருப்பி உன் அடி வயிற்றுல தான் கை வைப்பான்றதை மறந்துடாதீங்க. ஓட்டுக்கு காசு வாங்காம ஓட்டு போடுங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.